அடங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுல அடங்காத காலை அடக்கிட்டா இருப்பாரு இவரு நான் இவரை மாப்பிள பார்க்க போகும்போது எருமாடு மேல உட்காந்துகிட்டு கரும்பு தின்னுட்டு இருந்த ஆளு அம்மா மரியாதை இல்லாம அப்பா வச்சுட்டு நான் ரெண்டு பேரும் வீரனானதான் சோறுன்னு சொல்லிட்டா அவன் மருமாவ என்னது வீரம் வந்தாதான் சோறுன்னு சொல்லிட்டாளா யார் அவளுக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்தது மகம் போட்ட மூணு முடிச்சு யோ இங்க என்னமோ சதி நடக்குது ஆமா இவங்களுக்கு வீரம் வந்து என்ன நடக்க போகுது எப்பவாவது பருப்பு கொதிச்சு பானை உடைஞ்சிருக்கா சும்மா வெத்து குத்து 对呀。 சுடுகாடு மீன் செத்த கருவாடு வந்தேடா மீன் எதுக்கு தொண்டையில தூர் எடுத்த மாதிரி கூவி நிக்கிற அம்மா இன்னத்துக்கு இங்க வந்த இன்னுமா இப்படி கேட்ட நேத்து கடலுக்கு மீன் பிடிக்க போயிருந்த அங்க எறாவும் சுறாவுமா கிடைச்சது நீ பிரியமா திம்பியனு பின் கட்டு செவரேறி குதிச்சு வந்த பெத்த அப்பன் இந்த வார்த்தை கட்டியம்மா என்னால தாங்க முடியலமா

கரெக்ட் மரியாதையா வீட்டு விட்டு போடி நான் ஒண்ணு காசுக்காக நடிக்க வந்தவ இல்ல வேஷத்தை கழிச்சிட்டு வெளிய போறதுக்கு சத்திரத்துல கல்யாணம் பண்ணி பத்திரத்துல பதிவு பண்ணவ என்ன வெளிய போ சொல்றதுக்கு உங்க புள்ளைக்கே ரைட்ஸ் இல்ல வந்துட்டாங்க வானத்துக்கும் பூமிக்கும் வாய வச்சுக்கிட்டு என்னடி சொன்னா

ஒரு பொண்ணு பார்க்கல தனியா உட்கார்ந்து இருக்கானா எது இருக்காவும் ஏங்குறான்னு அர்த்தம் பேசாம நீ போய் நீட்டு கைய கையை நீட்டு சொட்டுப்படுற மடங்கினாலும் மடங்கும் மேடம் இந்த பார்க்கல எல்லாரும் ஜோடி ஜோடியா இருக்கும்போது போது நீங்க மட்டும் ஒட்டப்புறாவா இருக்கீங்களே ஜோடி நிக்கிறீங்க அதான் ஆண்டவனா பாத்து என்னை அனுப்பிச்சு வச்சிருக்கான் நீங்க மட்டும் என்ன திரும்பி பாத்தீங்கன்னா அப்படியே அசந்துருவீங்க திரும்பி பார்க்காமே உங்க ஊரும் தெரியுது ஆனா உயரம் தான் கம்மி உயரத்தையும் பாக்குறீங்க என் உயரத்தை பாருங்க ஏய் சொல்லு உனக்கு தெரியல கேடா அதனால பாத்து போட்டேன் என்கிட்டே சொன்னா

கணக்கு எப்படி வாடகை வசூல் பண்ணி கொண்டு வந்து கொற்ற அதுக்கெல்லாம் திறமை வேணுங்க நீங்கன்னா இத்தனை வருஷம் பேயா அழிஞ்சீங்க எண்ணத்தை கிழிச்சீங்க அதுவே நான் எப்படி வசூல் பண்ண பாத்தீங்க

வழியில போகணும்னு காலை பிடிச்சி கேந்து ஆரம்பிச்சேனா அப்ப பாத்துருப்பீங்க ஆனா வீட்டுக்கு போன சமாச்சாரமே வேற ஆனா உன் அடிதடிதான் புரி கலங்கிடும் ஆங்காங்கே கண்ணி வெடி வச்சிருக்கிற வீடு எங்க இருக்கு எதுக்கு எட்டரை மணி நான் ஏழரை மணிக்கு வந்துடுறேன் டியூட்டியில கரெக்டா இருக்கிறேன் எதுக்கு அட்ரஸ் கேட்கறீங்க அம்மாவுக்கு ஆத்தர அவசரத்துக்கு தேவைன்னா அர்த்த ராத்திரியா இருந்தாலும் நான் வருவேன் அம்மாவுக்காக வேண்டாம் அம்மா காஞ்சு போன எல்லாம் வத்தாத நதியை பார்த்து ஆறுதல் அடையும் அந்த நதியே காஞ்சு போச்சுன்னா எல்லாம் கலங்குற விளக்கமா இருக்கிற நீங்களே கலங்கிட்டீங்களே கலங்க வச்சிட்டா கவலைப்படாதீங்க அவ யாருன்னு அடையாளம் காட்டணும் அவ்வளவுதானே

பட்னமே பட்டிகிட்டு எறியுதா பட்டாமுக்கு கொட்டாங்குதி கேக்குதா நரடே அம்மா வர வேண்டியவங்க எல்லாம் வந்தாச்சு மருமகளை கூப்பிடுங்க மருமகளை அந்த மீன்காரியை கூப்பிடுங்க அடியே பாடி வெளிய அடி மீன்காரி பாடி வெளிய மாட்டிக்கப் போறோம் நினைச்சிட்டு தனக்கு தானே மாட்டிக்கிட்டு தொங்குதோ ஒருவேளை இப்படி கூப்பிட்டு பார்க்கலாமா மீனாட்சி சினா மீனாட்சி நாட்சியா யாவ் ஐயா ஐயா மீசர் அடிக்கலே இவங்க உரம் எப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டீங்களா எல்லாரும் நல்லா இருக்கீங்களா

கொட்டு வெளிச்சம் ஆயிருமா நீ காட்டி கொடுக்காம இருந்தா சரி முழிக்கிற மொழிய வச்சு சொல்றியா பயப்படாம சொல்லுங்க நான் எழுத்தமா சொல்றது சிங்கப்பூர்லயே பிறந்து வளர்ந்து எங்க சீக்கிரம் கூப்பிட்டு பிள்ளைகளுக்கு சிலேட் பல்பு வாங்கி கொடுத்தத சொல்றதா இல்ல விக்காத மீன்களை எல்லாம் கெட்டு போகாம இருக்கிறதுக்கு ஐஸ் போட்டியில வச்சு வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சாங்களே அதை சொல்றதா சுத்தி வளைக்காதீங்க இந்த பொண்ணு உங்க குப்பத்தை சேர்ந்ததா இல்லையா என்னமா மருமக பிராடுன்னு நிரூபிக்கிறேன் அவளுக்கு தண்டனை வாங்கி கொடுங்கன்னு சொல்லி கூட்டி வந்தீங்க இவங்க சொல்றத பார்த்தா நீங்க தான் பிராடு மாதிரி தெரியுது ஐயா பொறுமை எனக்கு அவசரப்படாதீங்க பஞ்ச பரதேசிங்களா புத்திய காமிச்சிட்டீங்கல்ல நீங்களா மாறினால எனக்கு கவலை இல்லையா அசைக்க முடியாத ஒரு துருப்பு சீட்டை என் கைவசம் வச்சிருக்கிறேன் யோ போய் கூட்டிட்டு வா வணக்கம் சார் புரியுது சார் ஆஹ் இந்த அந்த அடையாளம் தெரியுதா கேதே நம்ம கண்ணகிடம் இந்த மூஞ்சி சிங்கப்பூர்ல வளர்ந்ததா அட நீங்க ஒண்ணு நம்ம இவருக்கு ஒரு பொண்ணு கூட அந்த பொண்ணு இதுதானே பொண்ணு மாதிரி இருக்கும் ஆனா இது அது இல்லை ஆ ஏம்பா இவரோட பொண்ணு என்ன ஆச்சு இந்த குடியார பையன் கிட்ட ஆயிரம் தடவை பொட்ட முள்ளியே கட்டுமருல கூட்டிட்டு போகாதேன்னு எனக்கு பின்னாலே என் மகதான் வாரிசுன்னு சொல்லி வலையை எடுத்துக்கிட்டு வரிஞ்சுக்கிட்டு போனா அப்புறம் எரா பிடிக்க போன பொண்ணு சொல்றா முடிங்கிடுச்சு பாவிகளா சிந்து பாத்து கதையா சுருக்கிட்டீங்களே அம்மா இவங்க எல்லாரும் போய் சொல்றாங்க குழந்தையும் குடிகாரன் தான் உண்மையை பேசுவாங்க இப்ப நான் குழந்தையும் இல்ல குடிக்கவும் இல்ல எப்படி உண்மையை சொல்றது என்னையா பத்துக்கு வாங்கினேன்னு சொல்லுவாங்க தொடங்கியா இதுல இருக்கிறது சாராயம் இல்ல இந்த குடும்பத்தோட சரித்திரம் சத்தியம் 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 சங்கதிய சொல்லாம சத்தியம் சொல்லிட்டு இருந்தா எப்படி அத நான் இன்னும் சொல்லலையா என்ன சொல்லணும் கிழிஞ்சது போ இது உன் பொண்ண இது இல்ல என்ன இல்லையா இத பாத்து சொல்லு இது உன் பொண்ணா என்ன இல்லையா விளையாடுறீங்க எவனுக்கும் பிறந்ததெல்லாம் என் பொண்ணுன்னு ஒத்துக்க சொல்றீங்க

பொத்தாசைக்கு கூட இல்லாம ஏங்கி நீங்கி அதான் அந்த புல மாதிரி நாணி கிடைப்பீங்க ஆஹா ஹா ஹா நீ இதுவும் பேசுவ இதுக்கு மேலயும் பேசுவ ஒன்னே சொல்லி குத்தமல்லடி தாரங்கிட்ட உன்ன தகுடி உள்ளவரை போய் சொல்லி இந்த வீட்டுக்குள்ள மரமகளா கொண்டு உக்கார வச்சிருக்கிறாரே இருந்தா சொல்லணும் சும்மாவா அவ நீ புழுது நான் அடுத்தது அப்படின்னு வாங்கம்மா மங்குனிக்கு மங்குனி கேட்டு கிங்னி கிங்னு கேட்டுன்ற மாதிரி எனக்கு அப்புற மாதிரி நோல் போடுறேன் ஐயோ வீட்டுக்கு மரமகளா கிட்டியாயா சொல்லுங்க சொன்னேன் இவ்வளோ நம்ம

அத நான் கட்டின தாழிய மட்டும் இல்லம்மா இந்த மண்ணோட தர்மத்தை அந்த தர்மம் சாய்ஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இப்ப நான் இந்த வீட்டை விட்டு போறேன் ஐயா போறதுக்கு முன்னால நறுக்கணும் ஒரு வாக்கு சொல்லிட்டு போங்க சொல்றேன் பணத்து முறையில எதை எடுத்தேன் கருத்தேன்னு வாழற இவருடைய வாய் அடைக்கணும்னா அதுக்கு ஒரே வழி இந்த வீட்டுல ஒரு வாரி சுருவாகணும் இவன் வயித்தன என் குடும்ப வாயித்தா நான் உயிர நறுக்கிற வரைக்கும் அது ஒரு நாயம் நடக்காது கொண்டே இந்த வீட்டை விட்டு அவன் வெளியே போகணும் இல்ல